ஓம் suwamiye saranam iyappa. இது ஐயப்ப சுவாமியின் பூவுலக அவதார நோக்கத்தை பற்றி விளக்கும் ஒரு சிறிய காணொளியாகும். எமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு காணொளியை தொடருங்கள். ஐயப்பன் வரலாறு, ஹரிஹர சுதனின் அற்புத கதை. ஐயப்ப சுவாமியின் வரலாறு என்பது தர்மத்தை நிலைநாட்ட சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவின் மோகினி அவதாரத்திற்கும் பிறந்த ஒரு தெய்வ குழந்தையின் புனித யாத்திரை ஆகும். இவர் மணிகண்டன் என்றும் DharmaSastha என்றும் போற்றப்படுகிறார். ஐயப்பனின் பிறப்பிற்கு மிக முக்கிய காரணம் மகிஷி என்ற அரக்கி. எருமையின் தலையுடன் கூடிய இவள் மகிஷாசுரனின் சகோதரி ஆவாள். மகிஷாசுரன் அழிக்கப்பட்டதால் தேவர்களை பழிவாங்கத் துடித்த மகிஷி பிரம்மாவிடம் ஒரு வரம் வாங்கினாள். அதன்படி சிவபெருமானுக்கும் மகாவிஷ்ணுவின் அம்சமான மோகினிக்கும் பிறந்த ஒரு குழந்தையால் மட்டுமே தனக்கு அழிவு நேரும் என்ற வரத்தை பெற்றாள். இப்படி ஒரு பிறப்பு சாத்தியமில்லை என்று எண்ணி உலகை ஆட்டிப் படைத்தாள். மகிஷியின் அராஜகத்தை முடிவுக்கு கொண்டு வர தெய்வ சக்திகள் ஒரு திட்டத்தை வகுத்தன. பாற்கடலை கடைந்தபோது அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை பெற மகாவிஷ்ணு எடுத்த அழகான வடிவம்தான் மோகினி. ஒரு சமயம் சிவபெருமான் விஷ்ணுவிடம் மோகினி அவதாரத்தைக் காட்டி அருளுமாறு வேண்டினார். அப்போது சிவனுக்கும் மோகினிக்கும் இடையே இணைவு ஏற்பட்டு அபரிமிதமான ஒளியுடன் ஒரு தெய்வீக குழந்தை தோன்றியது. சிவபெருமானின் அம்சமும் விஷ்ணுவின் அம்சமும் இணைந்து பிறந்ததால் இந்த குழந்தை ஹரிஹரசுதன் என்று அழைக்கப்பட்டது. மகிஷியை அழிக்கும் பொருட்டு இந்த குழந்தை பூவுலகில் அவதரித்தது. கேரளாவின் பந்தள நாட்டு மன்னர் ராஜசேகரர் மற்றும் அவரது மனைவி மகாராணிக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு சமயம் மன்னர் வேட்டையாடச் சென்றபோது பம்பா நதிக்கரையில் கழுத்தில் விலைமதிப்பற்ற இரத்தின மாலை அணிந்த ஒரு கைக்குழந்தையைக் கண்டார். இந்த குழந்தைதான் ஹரிஹரசுதன். குழந்தை கழுத்தில் மணி அணிந்திருந்ததால் முதியவர் வடிவில் வந்த மகாவிஷ்ணுவின் ஆலோசனையின் பேரில் மன்னர் அக்குழந்தைக்கு மணிகண்டன் என்று பெயரிட்டு அரண்மனைக்கு எடுத்து வந்து வளர்த்தார். மணிகண்டன் அரண்மனையில் ராஜகுமாரனாக வளர்ந்தார். அவர் தன்னுடைய சிறிய வயதிலேயே பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டினார். கல்வியிலும் சிலம்பம், வில்வித்தை போன்ற போர்க்கலைகளிலும் சிறந்து விளங்கினார். தன்னுடைய குருவின் வாய் பேச முடியாத மகனுக்கு பேசும் திறன் வழங்கியது, குருகுலத்திலேயே அவருடைய தெய்வீக ஆற்றலை வெளிப்படுத்தியது போன்ற நிகழ்வுகள் மன்னர் குடும்பத்திற்கு மகிழ்ச்சியை அளித்தன. மணிகண்டன் 11 வயதை அடைந்தபோது ராணிக்கு ஒரு மகன் பிறந்தான்.
இருப்பினும் மன்னர் ராஜசேகரர் தன் மூத்த மகனான மணிகண்டனுக்கே முடிசூட்ட விரும்பினார். இதை விரும்பாத ராணி மற்றும் மன்னரின் அமைச்சர் ஒருவரும் சேர்ந்து சதி திட்டம் தீட்டினர். அந்தச் சதிப்படி ராணி கடுமையான வயிற்று வலியால் அவதிப்படுவது போல் நடித்தாள். அமைச்சன் அரசவை வைத்தியர்களைக் கொண்டு இவ்வலி நீங்க கர்ப்பிணி புலியின் பாலை கொண்டு வந்து மருந்தாக கொடுத்தால் மட்டுமே குணமாகும் என்று பொய் சொல்ல வைத்தான். புலிப்பால் என்பது சாத்தியமற்றது என அனைவரும் கருதினர். இந்தச் சூழ்நிலையில் மணிகண்டன் தன்னுடைய தாயின் நோயை தீர்க்கும் பொருட்டு காட்டுக்குள் சென்று புலிப்பால் கொண்டு வருவதாக சபதம் எடுத்து புறப்பட்டார். மணிகண்டன் காட்டுக்குள் நுழைந்தபோது அங்கு தேவர்களை துன்புறுத்திக் கொண்டிருந்த அரக்கி மகிஷியைக் கண்டார். மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் இடையே ஆக்ரோஷமான போர் நடந்தது. இறுதியில் மணிகண்டன் ஒரு அம்பை எய்து மகிஷியின் ஆணவத்தை அழித்து அவளை வதம் செய்தார். வதத்திற்குப் பிறகு மகிஷிக்கு விடுதலை கிடைத்தது. மகிஷி ஐயப்பனின் இடப்பக்கத்தில் மஞ்சமாதாவாக நிலை கொண்டாள். மகிஷி வதம் முடிந்ததும் இந்திரன் உட்பட தேவலோக தேவர்கள் அனைவரும் புலி உருவம் எடுத்து மணிகண்டனைச் சூழ்ந்து கொண்டனர். இந்திரனே பெரிய புலியாக மாற அதன் மீது கம்பீரமாக அமர்ந்து மணிகண்டன் பந்தள அரண்மனைக்கு திரும்பினார். புலி பால் கொண்டுவரும் மணிகண்டனின் இந்த தெய்வீக காட்சியைக் கண்ட மன்னர் ராஜசேகரர், ராணி மற்றும் மக்கள் அனைவரும் அதிர்ச்சியும் பக்தி பரவசமும் அடைந்தனர். ராணி தன் தவறை உணர்ந்து மணிகண்டனின் கால்களில் விழுந்து மன்னிப்பு கோரினாள். தன்னுடைய அவதார நோக்கம் முடிந்துவிட்டதை உணர்ந்த மணிகண்டன் தான் ஒரு தெய்வ பிறவி என்றும் தான் தவம் இருக்கப் போகும் இடமான Sabarimala யில் கோயில் கட்டுமாறும் மன்னருக்கு தெரிவித்தார். மணிகண்டன் ஒரு அம்பை எய்து அந்த அம்பு விழுந்த இடத்திலேயே கோயில் கட்ட வேண்டும் என்றும் தான் அங்கே பிரம்மச்சாரியாக தவக்கோலத்தில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கப் போவதாகவும் கூறினார். அதன்படி பரசுராமரின் உதவியுடன் Sabarimala யில் ஐயப்பனுக்கு கோயில் கட்டப்பட்டது. மணிகண்டன் ஐயப்பனாக மாறி பக்தர்களின் துன்பங்களைப் போக்க Sabarimala யின் 18 படிகளுக்கு மேல் அமர்ந்தார். இன்று வரை ஐயப்பனை தரிசிக்கச் செல்லும் பக்தர்கள் 41 நாட்கள் விரதம் இருந்து இருமுடி கட்டி பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து பக்தி பூர்வமாக அந்த 18 படிகள் ஏறி ஐயப்பனை தரிசிக்கின்றனர். ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி அன்று Ayyappan ஜோதி வடிவில் பக்தர்களுக்கு காட்சியளிக்கும் அற்புத நிகழ்வு பக்தியின் சிகரமாக போற்றப்படுகிறது. Ayyappan தனக்காக கோயில் கொள்ள தேர்ந்தெடுத்த Sabarimala யும் அங்குள்ள 18 படிகளும் வெறும் கற்களால் ஆனவை அல்ல, அவை ஆழமான தத்துவங்களின் குறியீடுகளாகும். இந்த 18 படிகள் ஒரு பக்தன் இறைவனை அடைய கடந்து செல்ல வேண்டிய நிலைகளை குறிக்கின்றன. முதல் 5 படிகள் அவை 5 புலன்களின் மெய், வாய், கண், மூக்கு, செவி கட்டுப்பாட்டை குறிக்கின்றன.
அடுத்த 8 படிகள் அஷ்ட ஐஸ்வர்யங்கள், 8 வகையான செல்வங்கள் மற்றும் அஷ்டாங்க யோகத்தின் 8 அங்கங்கள் நிலைகளை குறிக்கின்றன. அடுத்த 3 படிகள் சத்துவ, ராஜச, தாமசம் என்ற முக்குணங்களை கடப்பதை காட்டுகின்றன. கடைசி 2 படிகள் இவை வித்யை, அறிவு மற்றும் அவித்யை, அறியாமை ஆகியவற்றை குறிக்கின்றன. இந்த தத்துவங்களை கடந்து தூய மனம் கொண்ட பக்தன் மட்டுமே Ayyappan ஐ தரிசிக்க முடியும். ஐயப்ப விரதத்தை முடித்து இருமுடி சுமந்து வரும் பக்தர்கள் மட்டுமே இந்த 18 படிகள் வழியாக ஏற அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த படிகளைக் கடக்கும்போது பக்தன் தன் பழைய பாவங்களை நீக்கி புதிய வாழ்க்கைக்குள் நுழைகிறான் என்பது நம்பிக்கை. ஐயப்ப பக்தியில் மிக முக்கியமானது Sabarimala யாத்திரைக்காக கடைபிடிக்கப்படும் 41 நாட்கள் கொண்ட மண்டல விரதம் ஆகும். இது வெறுமனே சடங்கு அல்ல, இது பக்தனின் மனதையும் உடலையும் தூய்மைப்படுத்தும் ஒரு தவமாகும். இந்த 41 நாட்களும் ஐயப்ப பக்தர்கள் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பார்கள். காவி அல்லது கருப்பு ஆடை அணிந்து, புலால் தவிர்த்து, மது மற்றும் போதைப் பொருட்களை விலக்கி, ஆடம்பரமற்ற எளிய வாழ்க்கை வாழ்வார்கள். ஒவ்வொரு ஐயப்ப பக்தனும் இந்த நாட்களில் சாமியாகவே மதிக்கப்படுகிறான். இதன் மூலம் எல்லா ஜீவராசிகளையும் சமமாக காணும் மனப்பான்மை வளர்கிறது. இந்த விரதம் கோபத்தையும் அகங்காரத்தையும் நீக்கி சுய கட்டுப்பாட்டை நிலைநிறுத்த உதவுகிறது. இந்த புனிதமான விரதத்திற்குப் பிறகே நெய்யினால் நிரப்பப்பட்ட இருமுடிக்கட்டை சுமந்து பக்தர்கள் suwamiye saranam iyappa என்று சரணகோஷம் முழங்க மலையேறி Ayyappan ஐ தரிசிக்கிறார்கள். இந்த சரண கோஷம் Ayyappan ஏ என்னுடைய ஒரே புகலிடம் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இறுதியாக மகர சங்கராந்தி அன்று வானில் தெரியும் MakaraJyothi தரிசனம் இந்த நீண்ட தவத்தின் உச்சமாகவும் Ayyappan ஏ பக்தர்களுக்கு அளிக்கும் அருளாகவும் கருதப்படுகிறது. ஓம் suwamiye saranam iyappa. நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கமெண்ட் செக்ஷனில் சரணம் ஐயப்பா என்று பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.